அன்பான யூடியூப் நேயர்களுக்கு இனிய இரவு வணக்கம் கூறி, மூட்டை சுவாமி அவர்களின் பக்தர்களை இந்த நிகழ்வின் மூலம் சந்திப்பதிலும், இந்த நிகழ்வு ஒரு விசேஷமான நிகழ்வு என்று கூறிக்கொள்வதிலும் பூர்ணிமா பெருமை கொள்கின்றேன். அதாவது சுவாமி அவர்களுக்கு மூட்டை சுவாமி என்ற பெயர் வர காரணம் என்ன என்பதனை பார்த்தோம். அவர் பல பேர்களின் கர்மாவை சுமந்த காரணத்தால், கர்ம வினைகளை சுமந்த காரணத்தால், மூட்டையிலே காகிதமாய் பேப்பராய் குப்பையாய் அடுக்கி சுமந்த காரணத்தால் அவருக்கு மூட்டை சுவாமி என்ற திருநாமம். தோளிலே ஒரு சாக்குப்பையுடன் 1 2 3 சாக்குப்பைகளுடன் சைக்கிளிலேயும் தோளிலேயும் சுமந்து அவர் திரிந்த காரணத்தால் அவர் மூட்டை சுவாமி என்ற திருப்பெயர் வந்ததாக முன்பு பல வீடியோக்களில் கூறியிருந்தோம். பலரின் கர்மாக்களை சுமக்கக்கூடியவர்களா சித்தர்கள்? அவர்கள் சுமப்பார்களா? மூட்டை சுவாமியும் பக்தர்களின் கர்மாவை சுமந்தாரா? இந்த கேள்வி தங்களுக்கு எழுகின்ற என்பதை பல பேர் என்னிடம் சொல்ல கேட்டு அதனை பற்றி விளக்குவதற்காக இந்த வீடியோவை தருகின்றேன். மூட்டை சுவாமி அவர்கள் மட்டுமல்ல, மூட்டை சாமியை போன்ற சித்த உருக்கொண்டவர்கள், சித்தர்கள், ரிஷிகள், முனிகள், மகா சுவாமிகள், சந்திரசேகர சுவாமிகள் போல் மகா பெரியவர்கள், இவர்கள் யாரும் மனிதனுடைய கர்மாவை, அதாவது அவனுக்கு அந்த கர்மாவை அவனுக்காக இவர்கள் வாங்கி கொண்டு அதற்கு பதிலாக அவருக்கு நல்வினை பயனை தர பாக்கியம் இருந்தால் கண்டிப்பாக வாங்கி கொண்டு நல்வினை பயனை கொடுத்தார்கள். அவனுடைய தீவினை பயனை இவர்கள் ஒரு நாளிலோ ஒரு வருடத்திலோ பல வருடங்களிலோ சுமந்தார்கள். இதுவே உண்மை. அப்படி என்றால் நமது பகவான் குருநாதர் மூட்டை சுவாமியர்களும் ஏன் சுமந்திருக்க கூடாது என்ற கேள்வி உங்களுக்கு வருகிறது அல்லவா? சத்தியமாக நமது குருநாதர் அவர்கள் பல பேரின் கர்மாக்களை வாங்கி சுமந்து அவர்களுக்கு நன்மைகளை செய்து அவர்களுக்கு அனைத்தும் நலமாக நடக்க கர்ம வினையை தான் வாங்கி கொண்டு அதன் மூலமாக வரும் கெடு பலன்களை எல்லாம் தானே அனுபவித்துக் கொண்டு காலிலே புண்வர, சர்க்கரை வியாதி வர, பல்வேறு விதமான துன்பங்களுக்கு இடையில், தொந்தார்த்தங்களுக்கு இடையில், பல்வேறு விதமான தொந்தார்த்தங்களுக்கும் இடையில் அவர் சுற்றித் திரிந்தார் என்பதே உண்மை. அவ்வாறு பக்தர்களின் கர்மாவை வாங்கிக் கொள்ளக்கூடிய அந்த நிலையை பக்தர்கள் தங்களுடைய முற்பிறவி பாவ புண்ணியத்தின் பலனை அறிந்த சுவாமி அவர்கள் அதற்கேற்ப வாங்கி கொண்டு அவர்களை சரிப்படுத்தி அவர்களை துன்பத்திலிருந்து காப்பாற்றினார் என்பதே உண்மை. அதாவது வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்றார் வள்ளல் பெருமகனார். வாடிய பயிர் கண்டபோது வாடினேன் என்று சொன்ன வள்ளல் பெருமகனார், நாம் இதுவரை வாடிய பயிரை பார்த்தாலும் பார்க்காத போல் சென்று விடுவோம் அல்லவா?
ஆனால் அவருக்கு இது வாடப்போகும் பயிர், இது வாடிய பயிர், இது வாடாமல் இருக்கும் பயிர் என்ற அந்த ஞான திறவுகோல் மூலமாக அவர் தெரிந்து கொண்டு அந்த வாடிய பயிர்களை கண்டபோதெல்லாம் சுவாமி அவர்கள், வள்ளலார் அவர்கள் வாடி இருக்கிறார். அந்த வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வள்ளலார் அவர்கள் வாடி இருக்கிறார். அதுபோலவே நமது குருநாதர் அவர்களும் வாடிய பக்தர்களின் முற்பிறவி நன்மை தீமைகளை கண்டு அவர்கள் படும் கஷ்டங்களை அறிந்து வாடி அவர்களது கர்ம வினைகளை தானே மூட்டையிலே அடக்கி சுமந்து அவர்களுக்கு நல்வினை பயனை கொடுத்திருக்கிறார். இது அவர்கள் குரு மூலமாக பெற்ற புண்ணியம். என்ன புண்ணியம் செய்தார்கள் என்று கேட்டால் அது சாமிக்கும் அவர்களுக்குமே தெரியும். இல்லை அவர்களுக்கு கூட தெரியாமல் இருக்கலாம் முற்பிறவியின் பயன். அதாவது சாமியை பற்றி நான் ஒரு பாடல் அவருடைய வரலாற்று சரிதையிலே எழுதும்போது ஆவினன்குடி ஆண்டி என்று எழுதினேன். சுவாமி ஆண்டியாகவே திரிந்தார். ஆண்டிக்கோலம் கொண்டவன் திருமுருகன் பழனி தண்டாயுதபாணி. சுவாமியும் ஆண்டியாகவே திரிந்தார். குளிப்பதில்லை, பல் துலக்குவது இல்லை, தலை சீவுவது இல்லை, நகங்கள் வெட்டுவது இல்லை, தலைமுடி மலிப்பது இல்லை, தாடி வலிப்பது இல்லை, எதையுமே மலிப்பதில்லை, எதையுமே விரும்புவதில்லை, ருசியான உணவை உட்கொள்வது இல்லை, ருசியானதை தேடிச் சென்றதில்லை, பெண்ணாசை இல்லை, மோகமில்லை, பணத்தின் மேல் தாகமில்லை, எந்த பொருளின் மீதும் ஆசை இல்லை. பணத்தை துச்சமாகவே மதித்தார். அதன் பொருட்டே அவர் பணத்தை காகிதம் என்று அழைத்தார். ஆனால் வரும் பக்தர்களுக்கு இந்த கலியுகத்திலே பணத்தால் தான் தீர்வு உண்டு என்ற காரணத்தால் காகிதத்தை பிறர் வசம் வைத்திருந்த காகிதத்தை பிறர் மூலமாக வாங்கி கொடுத்து அதன் மூலமாக அன்னதான உணவுகளை வந்தோர்க்கு பரிமாறினார். அந்த காகிதம் கொடுத்த நபருக்கு கர்மாவின் பலனை சிறிதாக குறைத்தார். அதேபோல் அந்த சாப்பிட்ட அந்த அன்பர்களுக்கு நல்வினை பயனை தந்தார். அவரது கர்மாவின் பலனாக வந்த பணத்தில் அன்னதானம் சாப்பிட்டு பசியாறியவர்கள் வாழ்த்துவதின் மூலமாக அந்த நல்வினை பயனை காகிதம் கொடுத்தவருக்கு தந்தார். அந்த பணம் கொடுத்தவர்கள் மகிழ்ந்தார்கள். கர்மா குறைந்து திளைத்தார்கள். இந்த சாப்பிட்டவர்கள் அவர்களின் பசி என்ற அந்த கர்ம வினையை அன்று மறந்தார்கள். என்றும் அவர்கள் மறக்க அவர்களுக்கும் நல்வழி காட்டினார். அதனால் தான் சுவாமியை பற்றி ஆவினன் குடி ஆண்டி என்று எழுதும்போது, ஆவினன் குடியிலோர் ஆண்டி அவனுக்கு பல பெயர்கள் தாண்டி அழுக்கு மூட்டை சாமி என அழைப்பார். ஏன் அழுக்கு மூட்டை சாமி? பல பேருடைய அழுக்குகளை, பல பேரின் உள்ளத்தின் அழுக்குகளை, பல பேரின் காமத்தின் எண்ணங்கள் அழுக்குகளை, பல பேரின் அந்த திருட்டின் தவறான எண்ண அழுக்குகளை, பல பேரின் அந்த வார்த்தை பிரயோகம் என்ற தவறான கோப அழுக்குகளை, பல பேரின் அந்த பெண் மோகம் என்ற தாப அழுக்குகளை, பல பேரின் அந்த மண்ணாசை என்ற மண்ணாசை அழுக்குகளை எல்லாம் அவர் மூட்டையிலே எடுத்து அதனை குப்பை போல் எடுத்து அதனை மாணிக்கம் போல் பாதுகாத்து சாக்குப்பையிலே போட்டு தோளிலே சுமந்து பலகாத தூரம், பல கிலோமீட்டர் தூரம், பழனியிலிருந்து ஒட்டஞ்சத்திரம், ஒட்டஞ்சத்திரத்தில் இருந்து மதுரை வழி, பழனியிலிருந்து பொள்ளாச்சி சாலை, இப்படி சின்னேரி கவுண்டர் சாலை, இப்படி எத்தனையோ இடங்களுக்கு தூக்கி சுமந்து நமது பாவங்களை குறைக்கும் பகவானாய் மிளிர்ந்தார் என்பதே இந்த அழுக்கு மூட்டை சாமி என அழைப்பார் என்ற சொல்லுக்கு காரணம். அவரையே பாம்பாட்டி சித்தர் எனவும் சொல்வார். அவர்தான் பாம்பாட்டி சித்தர். 18 சித்தர்களில் கடை சித்தர் அவரேதான். அவரேதான் ஓமலூரில் சிவப்பிரபாகரனாய் பிறந்தார். இப்பொழுது பங்குனி பூரட்டாதியில் ஓமலூரில் சிவப்பிரபாகர யோகியின் அந்த பிறந்த நாள் கொண்டாட்டு விழாவும் ஜென்ம நட்சத்திர விழாவும் அந்த ஜீவ சமாதி நன்னாள் விழாவும் புரட்டாதி நட்சத்திரத்தில் நடந்தது. அந்த சிவப்பிரபாகரனும் அவரே. ஓச்சராது தவம் இயற்றி சிறந்தார். ஓமலூரில் இருந்த அவர் ஓச்சராவிலும் தவம் இயற்றி அங்கிலும் சிவன் கோவிலில் குடிகொண்டு சிறந்தார். சங்கரன் பதியில் சித்தராஜனாய் இருந்தார். சங்கரன் கோவிலிலே பாம்பாட்டு சித்தராய் இருந்தபோது அங்கு சித்தராஜன், சித்தர்கள் ராஜன், சித்தராஜன் என்று அழைக்கப்படக்கூடிய சித்தராஜ சுவாமிகளாயும் அவர் மாறியிருந்தார். அவர் சக்தி கோமதியின் அருள்மலையில் நனைந்தார். அந்த சித்தராஜ சுவாமிகள் சக்தி கோமதியின் அருள் பெற்றவர். அவரது குருநாதர் பாம்பாட்டி சித்தர், அவரது குருநாதர் சிவப்பிரபாகர சித்தயோகி பரமஹம்சர், அவரது குருநாதர் மூட்டை சுவாமி. அதாவது சித்தராஜருடைய குருநாதர் சிவப்பிரபாகர சித்தயோகி பரமஹம்சர், அவரின் மறுவடிவம் நமது மூட்டை சுவாமிகள். இவர்களின் மூல வடிவம் நமது பாம்பாட்டி சித்தர். இந்த மூவருக்கும் சீராய் இருந்த சித்தராஜன் சக்தி கோமதியின் அருள்மலையில் சங்கரன் கோவிலிலே நனைந்தார் என்று கூறியிருக்கிறேன். 18 தேகங்களில் புகுந்தார் என்று கூறினேன். மூட்டை சுவாமி அவர்கள் தான் எடுத்த அந்த மூட்டை சாமி அவதாரம் 17வது தேக அவதாரமாகும். 18 சித்தராயும் உயர்ந்த அவதாரமாகும். 18 சித்தரும் அவரே, 17 தேகம் புகுந்தவரும் அவரே. கோம்பைப்பட்டியில் பிறந்த காளிமுத்து என்ற சுவாமிகளும் சாதாரண காளிமுத்து என்ற சுவாமிகளும் அவரே. அவரே பண்ணையாளாயும் அந்த மோகன் தோட்டத்தில் வாழ்ந்தவரும் அவரே. அவர் மோகன் தோட்டத்தில் பண்ணையாளாய் வாழ்ந்தபோது அவரை பண்ணையாளாகத்தான் அந்த மோகன் தோட்டத்து முதலாளிகள் நினைத்தாரே தவிர அவர்களை சாமி என்று கருதவில்லை. சொல்லலா துன்பங்களை எல்லாம் சாமி அனுபவித்தார். இதுவும் உண்மையே, எதுவும் பொய்யல்ல.
அப்ப கோம்பைப்பட்டியில் காளிமுத்தாய் அவதரித்த அந்த சாதாரண மனிதன் உடம்பில் அந்த மூட்டை சுவாமி என்ற திரு அவதார பெயர் வருவதற்கு காரணமாக இருந்த அந்த சிவப்பிரபாகர சித்தயோகி பாம்பாட்டி சித்தரின் மறுவடிவம் உட்புகுந்த காரணத்தால், அதாவது பரகாய பிரவேசம் செய்த காரணத்தால் அவர் மூட்டைசாமி என பெயர் பெற்று மக்களின் பாவக்கணக்குகளை எல்லாம் தன் தோளிலே மூட்டையாய் சுமந்து இடும்பன்மலையின் பாறைகளில் வெயிலிலே படுக்க வைத்து அதன் சூட்டினை எல்லாம் அவர்களை அனுபவிக்க வைத்து அவர்களது பாவங்களை கரைத்து அவர்களுக்கு புண்ணியத்தை கொடுத்து அந்த தண்டபாணி தெய்வமாக விளங்கினார் என்பதும் உண்மையே. அவர் மோகன் தோட்டத்து கிளி என தெரிந்தார். சுவாமிகள் நடப்பார், சாமிகள் பேசுவார், பேசுவது ஒன்றும் புரியாது, பரிபாசையாகவே இருக்கும். அது இப்பொழுது கடந்த 2014ஆம் ஆண்டு அவர் ஜீவசமாதி ஆவதற்கு முன் 2002லிருந்து 14 வரை தான் அப்படி பரிபாசை பேச்சுக்கள் பேசினார். நாங்கள் 93இல் பார்க்கும் போதெல்லாம் சுவாமிகள் சுத்தமாகவே தமிழில் தெளிவாகவே பேசுவார். அப்பொழுதே பரகாய பிரவேசம் நடந்திருக்கிறது என்பதை நாங்கள் உணர்ந்து கொண்டோம். மோகன் தோட்டத்தில் கிளியென தெரிந்த நமது மூட்டை சுவாமி அவர்கள் மோனத்தவத்தினிலே ஜீவசமாதி நிலையை அடைந்தார். இதில் எல்லோருக்கும் ஒரு சந்தேகம் இருக்கின்றது பக்தர்களே, மூட்டைசாமியின் பக்தர்களே, இதில் எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் இருக்கு. சாமி செத்துத்தானே போனாரு. நிறைய பேர் காதுபட பேசியிருக்காங்க, சாமி செத்துத்தானே போனாரு, இவங்க என்ன ஜீவசமாதி நிலை, ஜீவசமாதி நிலை பொய்யெல்லாம் சொல்லலை சாமி. சாமி செத்தாருன்னு நீ எதை வச்சு சொன்னீங்க? சாமி நாடி விழுந்தது, அந்த நாடி கட்டு விழுகக்கூடாதுங்கிறதுக்காக நாடியில் கட்டு போட்டாங்க, தலையை ரெண்டு பேர் தாங்கி பிடிச்சிருந்தாங்க. சாமியை தூக்கிட்டு ஜீவசமாதி நிலைக்கு போகும்போது சாமி தலை தொங்கி போச்சு, அதை ரெண்டு பேர் தூக்கி பிடிச்சாங்க, சாமி உடம்பெல்லாம் துவண்டு போச்சு. சத்தியமாக கிடையாதுங்க. நீங்கள் அதை உத்து கவனிச்சிருந்தீங்கன்னா சாமி தலை தொங்கியது போல் நடித்தார், நாடியில் கட்டுப்போட வைப்பது போல் அவர் சில வேலைகளை செய்தார், அதனால் கட்டுப்போடப்பட்டது. ஆனால் இடையிலே கண்திறந்து பார்த்ததை சில பேர் தான் பார்த்திருக்கின்றார்கள். சமாதிக்குள் இறக்கும் போதும் அவர் கண் திறந்து ஒளி வடிவமாய் தெரிந்ததையும், கண் திறந்து அவரது கண்களில் பிரகாச ஒளி கிளம்பியதையும், தெற்கு வடக்கு கிழக்கு மேற்கு என்ற 4 திசைகளிலும் கிளம்பியதையும் பலரும் பார்த்தனர், நானும் பார்த்தேன். என் திசை காவலரும் இதனை அறிந்தனர், நவநாயகர்களும் இதனை அறிந்தனர். ஆக சாமி அவர்கள் கண்டிப்பாக இறந்து படவில்லை, இறந்து அவரது உடம்பு மோகன் தோட்டத்தில் புதைக்கப்படவில்லை. புதைப்பதற்கு அவர் ஒன்றும் மனிதன் அல்ல. அவர் விதைக்கும் விதை, முளைக்கும் விதை, அவர் ஒரு விதை என்பதை தாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். விதையானது என்றுமே துளிர்விட்டு மேலெழும், புதிய மரம் செடி கொடியாக வளரும். ஆக அவர் விளையும் விதை.
புதைத்த விதைதான் விளையும், விளைத்த விதைதான் மீண்டும் புதையும் என்பது போல் மீண்டும் மீண்டும் மனித உடம்பிலே உட்புகுந்து ஜீவசமாதி நிலையினைத்தான் சுவாமிகள் அடைந்து கொண்டிருக்கிறார் 17 தேகத்திலும். அதனால் தயவு செய்து இனிமேல் இது போல் ஒரு சந்தேகத்தை கேட்டு எங்கள் மனதினை புண்படுத்தாதீர்கள், எங்களை கொச்சைப்படுத்தாதீர்கள். மூட்டை சாமியின் பக்தர்களே, மூட்டை சாமியையும் கொச்சைப்படுத்தாதீர்கள். இறந்துபட்டவர் எப்படி இப்பொழுதெல்லாம் ஜீவசமாதி நிலையில் இருப்பவர் போல் எல்லா இடங்களிலும் காட்சி தருகின்றார். பல பக்தர்களும் பார்க்காதவரும் சொல்கின்றார்கள், பார்த்தவரும் சொல்கின்றார்கள், அறியாதவரும் சொல்கின்றார்கள், அறிந்தவரும் சொல்கின்றார்கள், தெரியாதவரும் சொல்கின்றார்கள், தெரிந்தவரும் சொல்கின்றார்கள். சாமி சமாதிக்கு வந்தார் என்றால் பரவாயில்லை, சாமி இந்த இடத்திற்கு மீண்டும் அதே உருக்கொண்டு வந்தார் என்று மதுரையிலே ஞானசபையிலே அருகிலே அருகாமையில் பார்த்தவர்கள் சொல்கின்றார்கள், பொள்ளாச்சியிலே பார்த்தவர்கள் சொல்கின்றார்கள் சாமியை நேற்றுத்தான் பார்த்தோம் என்று. இன்னும் திருச்சியிலே பார்த்தவர்கள் சொல்கிறார்கள் சாமி எங்கள் வீட்டுக்கு நேற்று சாப்பிட வந்தார்னு சொல்றாங்க. சென்னையிலே பார்த்தவர்கள் சொல்கிறார்கள் சாமி எங்களுக்கு அந்த வாழைப்பழமும் பிஸ்கட்டும் கொடுக்க சொல்றது சாமி தான் சொல்றாங்க. அந்த பட்டினத்தார் சமாதியில் பார்த்தவர்கள் சாமி பட்டத்தார் சமாதியில் இருந்தார் என்று சொல்கிறார்கள். அப்படி என்றால் இறந்துபட்ட சாமி எப்படி இவ்வாறு பல்வேறு இடங்களில் தெரிய முடியும் பக்தர்களே? எனவே சாமிகள் அவர்கள் இறந்துபட்டார் என்று தயவு செய்து சொல்லாதீர்கள். இறந்து படுவதற்கு அவர் மனிதர் அல்ல, செத்து போவதற்கு அவர் சாதாரண மனிதன் அல்ல, புதைக்கப்படுவதற்கு அவர் ஒரு பிணம் அல்ல. பிணத்தை எப்பொழுது தூக்குகிறேன் என்றுதான் இறந்தவர்களை கேட்பார்கள், பெயர் சொல்லி அழைக்க மாட்டார்கள். என் பெயர் ராமசுந்தரம் பூர்ணிமா சுந்தரம் என்றால் நான் இறந்துபட்டால் பாடி எப்போ எடுக்கிறீங்கன்னு தான் கேட்பாங்க, சாமி எப்போ எடுக்கிறீங்கன்னு கேட்க மாட்டாங்க. ஆனால் சாமிகள் இறந்து விடும்போது பல்வேறு விதமான மக்களும் அறிந்தவர், தெரிந்தவர், படித்தவர், படிக்காதவர், உயர்ந்தவர், தாழ்ந்தவர், எந்த பாகுபாடும் இல்லாமல் அறிவு சிறந்த ஞானிகள் முதல் கொண்டு சுவாமிகள் அவர்கள் ஜீவசமாதி அடக்கம் எப்பொழுது என்றுதான் கேட்டார்கள். அவர்களுக்கு எப்படி அந்த ஜீவசமாதி அடக்கம் என்பது தெரிந்திருக்கிறது. அவரை ஜீவசமாதி செய்ய வந்தவர்களும் ஜீவசமாதி அடக்கம் செய்ய வந்திருக்கிறார்கள், வந்திருக்கிறோம் என்று தான் சொன்னார்கள். ஆதலால் தயவு செய்து சுவாமிகளை இறந்துவிட்டார் என்றோ, சுவாமிகள் நாடிக்கட்டு போடப்பட்டது என்றோ, சுவாமிகள் தலை தொய்ந்து விட்டதென்றோ, சுவாமிகள் இறந்துதான் சமாதி நிலை கொண்டார் என்றோ யாரும் இனிமேல் சொல்லாதீர்கள். அது பல்வேறு விதமான அபத்தங்களை உருவாக்கிவிடும். ஆக கோம்பைப்பட்டி காலுமுத்தாய் அவதரித்து மக்கள் பாவ கணக்குகளை பாறையில் தீர்த்து வைத்த நமது மூட்டை சுவாமி அவர்கள் மோகன் தோட்டத்தில் கிளியென திரிந்து மோனத்தவத்தினிலே ஜீவ சமாதி நிலையடைந்தார். இந்த வரியை தாங்கள் உற்று கவனிக்க வேண்டும். நான் எழுதிய இந்த வரியை தயவு செய்து உற்று கவனிக்க வேண்டும். மோனத்தவத்தினிலே ஜீவசமாதி நிலையடைந்தார். மோனத்தவம் என்றால் என்ன? உறங்குவது போல் இருப்பது, சாக்காடு கொண்டவர் போல் தவம் செய்வது, இறந்து விட்டாரா இல்லையா என்று அறியாதவர் போல் இருப்பது, அதுதான் மோனத்தவம். அந்த மோனத்தவத்தினிலே ஜீவசமாதி நிலையடைந்தார். கோடி கண்களையும் கண்ணீரில் நனைத்தார். ஏனென்றால் நடமாடிய குரு, முருகனாய் திரிந்த குரு, சிவனாய் மாறிய குரு, அல்லாவாய் இயேசுவாய் காட்சி தந்த குரு, பல்வேறு பாவக்கணக்குகளையும் சுமந்த மக்களின் பாவக்கணக்குகளை சுமந்த குரு, அவர்களை நன்மையில் அவர்களுக்கு நன்மையை செய்த குரு, மக்களின் வாழ்க்கை துன்பத்திலிருந்து விடுதலை பெற வைத்த குரு, மக்களின் அந்த பற்றாக்குறை என்ற நிதி பற்றாக்குறையை தீர்த்து வைத்த குரு, தன்னை ஏமாற்றிய ஆண்களை மீண்டும் திருந்தச் செய்து அவர்களையே கரம் பிடிக்க பல பெண்களின் கண்ணீரை துடைத்த குரு, பல பெண்களுக்கு திருமண மாலையை எடுத்து தந்த குரு, பல பெண்களின் வயிற்றிலே அந்த கரு உருவாகாத காரணத்தால் அவர்களது புகுந்த வீட்டில் மிக அவலச்சூழலை அனுபவித்த போது அவர்களுக்கு கருநிலையை அவர் கணவன் மூலமாக தந்த குரு, அவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை தந்த குரு, ஒருவரின் கடனை தீர்த்த குரு, ஒருவரை பணக்காரன் ஆக்கிய குரு, ஏழையை பணக்காரன் ஆக்கிய குரு. தொழிலதிபர் நொடித்து விட்டார் என்றால் அவர் தொழிலை நிமிர்த்தி அவரை நம்பியிருக்கும் பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்களை வாழ வைத்த குரு, பசியில் வாடியோரை பசி தீர்க்க வைத்த குரு, டிசாஸ்டர் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய சேதங்களிலிருந்து சமூகத்தை காப்பாற்றிய குரு. என்ன டிசாஸ்டர்லேருந்து சாமி காப்பாற்றினாரு, நீங்க என்னத்தை பார்த்தீங்க அப்படின்னு ஒருத்தர் கேட்கறது எனக்கு தெரியுது. சாமி சுனாமிங்கிற பேரலை வரும்போது சாமியோட தான் சாமி நாங்கெல்லாம் இருந்தோம். அப்ப சுனாமிங்கிற பேரலை இங்க உருவாகி இந்த இடத்துல வந்துகிட்டு இருக்கு, கன்னியாகுமரியில் இந்த மாதிரி சேதப்படுத்த முனையுது. ஆனா சர்ச்சுக்குள்ள இருக்கவன் ஃபுல்லா புண்ணியம் பண்ணவன் தப்புச்சான், வெளியே இருக்கவன் ஒரு சில பாவம் பண்ணால ஒரு சில பேர் சாவாங்க. பெரிய விபத்து நடக்க இருந்த இடத்த நான் காப்பாற்றியிருக்கேன். சிதம்பரத்தில் அந்த என்ன சொல்லுவாங்க, அதாவது நம்ம இதயக்கனி படம் எம்ஜிஆர் நடித்த படம் எடுத்தாங்களே பிச்சாவரம், அந்த பிச்சாவரத்தில் பல பேரை காப்பாற்றியிருக்காரு. கடலூர், அதில் ஒரு சில மக்கள் இறந்தார்கள், அதிலும் பல பேர்கள் காப்பாற்றப்பட்டார்கள். சென்னையில் பல பேர்கள் மெரினாவில் காப்பாற்றப்பட்டார்கள், கோவையில் காப்பாற்றப்பட்டார்கள், நாகர்கோவிலில் காப்பாற்றப்பட்டார்கள், திருவனந்தபுரம் மும்பையில் காப்பாற்றப்பட்டார்கள், ராமேஸ்வரத்தில் காப்பாற்றப்பட்டார்கள். டிசாஸ்டரிலிருந்து காப்பாற்றினார். இதுதான் உண்மை. சமூகத்தை காப்பாற்றினார், சமூகத்தின் அங்கமாயிருக்கும் மக்களை காப்பாற்றினார். அப்படிப்பட்ட சுவாமி அவர்கள் கோமகன் முருகனாய் பழனியிலே சிரித்தால் அவர் பக்தர் குறைகளை எப்போதும் தீர்த்து வைப்பார். பழனி மூட்டை சுவாமி நமக்கு பக்கத்துணை இருப்பார் என்று அந்த ஆவினன் குடியிலோர் ஆண்டி என்ற அந்த கவிதையிலே நான் சொல்லி, அந்த கவிதையினை நான் அந்த சர்க்குரு வரலாற்று சுருக்கம் என்ற 2025ஆம் ஆண்டு நூலிலும் மீண்டும் வெளியிட்டிருக்கிறேன். அப்படி குரு மூட்டை சுவாமி அவர்கள் ஜீவசமாதி நிலையடைந்தது உண்மை. பல பேரையும் கர்மாக்களை சுமந்து அந்த கர்மாக்களின் வழியாக அவர்களுக்கு இவர் கஷ்டத்தை வாங்கி கொண்டு அவர்களுக்கு நன்மைகளை செய்து இந்த சமூகம் நலம் பெறவும் அவர்கள் நலம் பெறவும் பல்வேறு விதமான தொந்தார்த்தங்களையும் தானே வாங்கி கொண்டு அவர்களுக்கு நன்மையினையே செய்து அவர்கள் நல்வழி வாழவும் சமூகம் நல்லபடி வாழவும் நல்ல வழிவகுத்த நம் சர்க்குருவை போற்றுவோம், தாழ் போற்றி வணங்குவோம் என்று கூறி சற்குரு மூட்டை சுவாமி தாழ் போற்றி வணங்கி ஜீவசமாதி நிலையடைந்த நமது சத்குரு மூட்டை சுவாமி என்ற காளிமுத்து சுவாமி அவர்களின் பொற்பதங்களை அந்த கணக்கன்பட்டி நோக்கி அந்த பொற்பதங்களை தொட்டு வணங்கி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது பூர்ணிமா. நன்றி, வணக்கம்.